வீடு கட்டலான்னு பிளானில் இருக்கீங்களா? மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு வீடு கட்ட எவ்வளோ மணல் தேவைப்படும், அதாவது M sand, P sand, river sand இதெல்லாம் எவ்வளோ தேவைப்படுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். 400 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் எவ்வளோ சிஎஃப்டி மணல் தேவைப்படுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த எம் சாண்ட், ரிவர் சாண்ட் எதுக்கு யூஸ் பண்ணுறங்கிறத ஒரு பேசிக் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த ரிவர் சாண்ட் வந்து பார்த்திங்கன்னா பில்டிங்கில் எல்லா ஒர்க்குக்கும் யூஸ் பண்ணலாம். எம் சாண்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரிக் ஒர்க், காங்கிரீட் ஒர்க்கு தான் யூஸ் பண்ணணும். இந்த பி சாண்ட் வந்து பார்த்திங்கன்னா பில்டிங்கில் பிளாஸ்டிங் ஒர்க்குக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தேவையான எம் சாண்ட், ரிவர் சாண்ட் இப்போ எவ்வளோ தேவைப்படுங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ரிவர் சாண்டு மட்டும் வாங்கினீங்கன்னா 30 யூனிட் வாங்கினா போதும். அப்படி இல்லைனா எம் சாண்டாக வாங்கினீங்கன்னா 20 யூனிட்டும், பி சாண்டாக வாங்கினீங்கன்னா 10 யூனிட் தேவைப்படும். இதோட ரேட் என்னங்கிறத வீடியோட எண்டில் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு 900 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தேவையான எம் சாண்ட், ரிவர் சாண்ட் எவ்வளோ தேவைப்படுங்கிறத சொல்கிறேன். ரிவர் சாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 27 யூனிட் வாங்கினா போதும். எம் சாண்ட் மட்டும் வாங்கினீங்கன்னா 18 யூனிட், பி சாண்ட் வாங்கினீங்கன்னா 9 யூனிட் தேவைப்படும். உங்கள் வீடு கிட்ட மொத்தமாக எவ்வளோ செங்கல் தேவைப்படும்னு தெரிஞ்சுக்கணுமா? உங்கள் வீட்டோட பிளானை எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், உங்கள் வீட்டுக்கு மொத்தம் எவ்வளோ செங்கல் தேவைப்படுங்கிறத கால்குலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். எங்கள் டெல்டா பில்டர்ஸ் டீமை காண்டாக்ட் பண்ணி இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்ட எவ்வளோ தேவைப்படுங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர் சாண்டு மட்டும் வாங்கினீங்கன்னா 24 யூனிட்டும், எம் சாண்டு மட்டும் வாங்கினீங்கன்னா 16 யூனிட்டும், பி சாண்டு மட்டும் வாங்கினீங்கன்னா 8 யூனிட்டு தேவைப்படும். இதுக்கு அடுத்தது ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்ட ரிவர் சாண்டு, எம் சாண்டு எவ்வளோ தேவைப்படுங்கிறத இப்போ சொல்கிறேன். மொத்தமாக ரிவர் சாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 21 யூனிட் மட்டும் வாங்கினா போதும். அப்படி இல்லை எம் சாண்ட் வாங்கினீங்கன்னா 14 யூனிட்டும், பி சாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7 யூனிட் வாங்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங், டோட்டலாக பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ரிவர் சாண்ட், எம் சாண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிவர் சாண்ட் மட்டும் 18 யூனிட் வாங்கினா போதும். அப்படி இல்லைனா எம் சாண்ட் வந்து வாங்கினீங்கன்னா 12 யூனிட்டும், பி சாண்ட் வந்து வாங்கினீங்கன்னா 6 யூனிட் வாங்குற மாதிரி இருக்கும். 500 சதுரடியில் வீடு கட்டுறவங்களுக்கு ரிவர் சாண்ட், எம் சாண்ட் எவ்வளோ தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா ரிவர் சாண்ட் மட்டும் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக 15 யூனிட்டும், எம் சாண்ட் மட்டும் வாங்கினீங்கன்னா 10 யூனிட்டும், பி சாண்ட் மட்டும் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 5 யூனிட் வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்ததாக 400 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறவங்களுக்கு எம் சாண்ட், ரிவர் சாண்ட் எவ்வளோ தேவைப்படுங்கிறத பார்ப்போம். ரிவர் சாண்ட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 12 யூனிட் தேவைப்படும். எம் சாண்ட் மட்டும் வாங்கினீங்கன்னா 8 யூனிட்டும், பி சாண்ட் வந்து பிளாஸ்டிக் ஒர்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 4 யூனிட் வாங்குற மாதிரி இருக்கும். இந்த river sand, M sand, P சாண்ட்லாம் உங்கள் ஏரியாவில் ஒரு யூனிட் எவ்வளோங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.